உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Wow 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 wow. இன்னும் தாங்க பின்னாடி பாரு. வாவ் வாவ். இது ஒரு கலை போல இருக்கணும் இதுங்க. இந்த ஆர்ட்டு, இது ஒரு ஆர்ட் இங்க. இதுதான் எல்லாம் மேசிவாக பழகுறாங்க.
Wow, beautiful. Wow. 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 Wow, beautiful. Wow. Wow.
This is our friend. இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாரு நம்மள மாதிரியே. What is YouTube channel?
So Carlslee.
Costly.
Yeah, Carlslee.
Spells. Okay, good.
Yeah.
CR. Ours is Reality Journey from India.
哇，印度嚟嘅 YouTuber 啊。
YouTuber, yes.
Yeah, okay.
<laughs> Yeah, go. Thank you.
First time, first time, first time Malaysia.
Nice meeting. Yeah. Yeah, first time Malaysia.
Okay. Thank you, thank you.
Thank you. Thank you. Building பாருங்க, என்ன பிரைட்டாக இருக்குன்னு.
ரெஸ்டாரண்ட் பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது. கிரீனி டிரைவில் பினாங்கில் night time night life Goa மாதிரியே இருக்குது. இது கோவாவில் கொஞ்சம் பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஹோட்டல்ஸ் தான் இருக்குது. இது கடற்கரை ஓரங்க. கடற்கரை ஓரத்தில் சைடில் ஒரு சைடு ஃபுல்லாக ஹோட்டல்ஸாக வச்சுருக்காங்க. பாலி ஹாய் ஃபாக் ஃப்ரீ இது எடுத்து வந்துடுமா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ஷியோர் ஃபிஷ்ஷு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. கிராப் பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய நண்டு பாருங்க. நண்டை பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. லாப்ஸ்டர் பாருங்க, ஆஸ்திரேலியன் லாப்ஸ்டர். இதெல்லாம் அப்படியே சமைச்சு கொடுப்பாங்க. நம்ம என்ன கேட்குறோமோ அதை சமைச்சு தருவாங்க. இந்த ஃபிஷ்ஷெல்லாம் அப்படியே உயிரோடு இருக்குது. எவ்வளோ எவ்வளோ பெரிய நண்டு பாருங்க, உயிரோடு கால் ஆட்டுது பாருங்க. அங்கே பாருங்க ரிவர் ப்ரான். ரிவர் ப்ரான்ல எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. ரெயின்போ லாப்ஸ்டர் மேலே இருக்கிறது. அடுத்தது lobster fish, panther grouper fish எல்லாம் உயிரோடு இருக்கிறது. அப்படியே பிடிச்சி நம்ம முன்னாடியே சமைச்சு கொடுப்பாங்க. இங்கே பாருங்க குட்டி குட்டி நண்டு. இங்கே இருக்கு பாருங்க குட்டி நண்டு. எல்லா கிராபு.
Lobster, Boston lobster, squid, octopus. இது வந்து ஆக்டோபஸ், குட்டி குட்டி ஃபிஷ்ஷு, கோபி ஃபிஷ். இந்த கடையில் வந்து எல்லாமே சீ ஃபுட்டெல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே கொடுக்குறாங்க. சூப்பராக. இங்கே இது பார்த்தோம்
அவ்வளோதான் நினைக்கிறேன்.
நம்ம, அந்த பழம் பார்த்தோமே, அந்த கடை வரைக்கும் போவோம். இங்கே எல்லாமே உயிரோடு வச்சு கொடுக்குறாங்க. ஆமாம்,
இல்லை, நம்ம வந்து கேட்டால் பிடிச்சி உடனே குக் பண்ணி கொடுப்போம்.
அதான் எல்லா கடையிலையுமே அப்படி தான் போல இருக்குது. இதான் இங்கே ஒரு இருக்குவா. இதுதான் durian fruit, king of fruits. நம்ம பார்த்தோம். துரியனை உடைச்சிங்கன்னா உள்ளே இப்படி தான் இருக்கும். துரியன் ஃப்ரூட் உள்ளே போகலாம். இதான் இருக்கு பாரு, ரெண்டு இருக்கு பாரு. தான் this is nice. Oh durian. Hello.
அப்படியே உள்ள அப்படியே கிளம்பலாமா?
ஆ,
இங்கே ஒன்றும் இல்லை பெருசா.
அது ஜூஸ் ஸ்டால் நல்லா இருக்கு. ஜூஸ் ஸ்டால் சூப்பராக இருக்கு. உள்ள அழகாக தான் இருக்கு. மக்களே, நாம் இப்போ வந்து இவ்வளோ நேரம் இங்கே உள்ள ஒரு லோக்கல் ஃபெஸ்டிவலுக்கு ஒரு ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டை வந்து ஃபுல்லாக பார்த்தோம். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க.
ஸோ இது எப்படி இருந்துச்சு, இது என்ன லைவ் ஆக்டிவிட்டி, நாம் எதிர்பார்க்கவே இல்லை திடீர்னு இங்கே ஒரு ஈவெண்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹோட்டலை விட்டு வெளியில் வந்தோம், ரேலி போயிட்டு இருந்தது, அப்படியே நின்று ஷூட் பண்ண ஆரம்பித்தோம். பசங்க, சின்ன பசங்களுடைய திறமைகள் எல்லாத்தையும் காட்டினாங்க. எல்லாம் ஆல்மோஸ்ட் அந்தந்த கலையை படிச்சுட்டு இருக்கிற பசங்க தான். ஸோ இவங்களை இந்த டைமில் நாம் பார்த்து என்கரேஜ் பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். உண்மையிலேயே இந்த மாதிரி நாம் நினச்சி தேடி போயிருந்தால் கூட அமைஞ்சிருக்கிறாது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சின்ன பசங்களோட டேலண்டெல்லாம் பார்த்துருப்பீங்க மலேசியாவில். இது த்ரூ அவுட் மலேசியா எல்லா ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து இதை கண்டக்ட் பண்ணுறாங்க. நாங்கள் வரப்போய் ஆல்மோஸ்ட் வந்து நிறைய பசங்க ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க பஸ்ஸில். நாங்கள் எதுக்கு இவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்போ ஒரு வேளை டூர் வராங்கன்னு நினச்சோம். பட் எல்லாருமே இந்த ஈவெண்ட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க. Very nice event. இந்த ஈவெண்ட் எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை கமெண்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதோட நம்ம இந்த விலாகை முடிச்சுக்குவோம். நம்மளோட இந்த raw content, live content and raw content உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளுடைய இந்த வீடியோவை மற்றவங்களுக்கெல்லாம் ப்ரமோட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நல்ல வீடியோ இந்த சின்ன பசங்களுடைய டேலண்ட்டை எல்லாத்துக்கும் போய் காட்டணும். அதனால் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை கண்டிப்பாக இதில் பாஸ் பண்ணுங்கள். இந்த ஃபெஸ்டிவலை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரைட் நோ நாம் இங்கேருந்து கிளம்புவோம். பாய்.